அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
மலாயிகத்துகளுடைய கூட்டங்கள் நடக்கும் இடமெல்லாம் ஆதமுடைய தோற்றத்தையும் உருவத்தையும் அவருடைய நீளத்தையும் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இதற்கு முன்னாலே இந்த தோற்றத்தைப் போல ஒருவரையும் மலாயிக்கத்துக்கள் பார்க்கவில்லை என்று புதுமையானார்கள். இப்லீசும் ஆதமுக்கு அருகே நடந்து போய் அவரை பார்த்து, ஏதோ காரியத்துக்காக வேண்டி இவர் படைக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லி தன் கையைக் கொண்டு அவரை அடித்தான். அப்போது இப்லீஸ் ஆதமுடைய வாயின் வழியாக சென்று உடலின் உள்ளே பிரவேசித்துவிட்டு வெளிவந்து, இந்த படைப்பில் விசேஷம் ஒன்றும் இல்லை, மற்ற மிருகங்களைப் போல உணவிற்கும் குடிப்புக்கும் ஆசைக்கும் தேவை வேண்டிய படைப்பு என்றான்.
இந்த ஜடலத்தை கைவசம் ஆக்கிக் கொள்வதற்கு எனக்கு உடன்பாடாக இருக்கும். ஆனால் இந்த ஜடலத்துக்குள்ளே ஒரு மாளிகையை நான் பார்த்தேன்.
அந்த மாளிகைக்கு வாசலும் இல்லை, மேல்பகுதியும் இல்லை. அதற்குள் புகுத்தும் தளத்தை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, அது என்ன என்பதையும் நான் அறிய மாட்டேன் என்றான்.